நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு மிகப்பெரிய பாரம்பரியமும் வரலாறும் இருக்கு. அந்த வரலாறோட சேர்ந்து நிறைய அதிசயங்களும் மர்மங்களும் அடங்கி இருக்கு. அப்படி தமிழ்நாட்டுல உள்ள 5 மர்மமான விடயங்களை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது தஞ்சை பெரிய கோவில்ல உள்ள சில அதிசயமான சிலைகளை பத்தி தான். 1000 வருடங்கள் பழமையான தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்துல பல கடவுள்களோட சிலைகளும் முனிவர்களோட சிலைகளும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த சிலைகளுக்கு நடுவுல சில வெளிநாட்டு மனிதர்களோட சிலைகளும் இருக்கிறது ஏன்னு நமக்கு புரியல. பிரான்ஸ் நாட்டு ராஜாவான ராபர்ட் என்பவருடைய உருவத்திற்கு ஒத்து போற மாதிரி ஒரு சிலை இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம சைனாவை சேர்ந்த ஒரு மனிதரோட சிலையையும் இங்க பார்க்க முடியுது. 1500ஆம் ஆண்டு வரைக்கும் உலக நாடுகளுக்கு இடையே எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்திய மண்ணில கால் வச்ச முதல் ஐரோப்பியர் வாஸ்கோடகாமா தான் அப்படின்னு வரலாறு சொல்லுது. ஆனா வாஸ்கோடகாமா இங்க வர்றதுக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கோவிலை கட்டி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படின்னா வாஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ராஜராஜ சோழர் மற்ற நாடுகளோடலாம் தொடர்புல இருந்திருப்பாரோ அப்படின்னு சிந்திக்க தோணுது. சரி, அப்படி இருந்திருந்தா அவங்களுக்கு இடையே வர்த்தக ரீதியா எந்த மாதிரியான உறவு இருந்திருக்கும், அவங்க எல்லாம் எப்படி சந்திச்சுக்கிட்டாங்க, எந்த மொழியில அவங்க தங்களோட கருத்தை பரிமாறிக்கிட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் இன்னும் மர்மமா தான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது மகாபலிபுரத்துல இருக்க வான் இறைக்கல்ல பத்தி தான். இத கிருஷ்ணன் வெண்ணெய் உருண்டை அப்படின்னும் பீமன் பாறை அப்படின்னு சொல்றாங்க. 20 அடி உயரமும் 5 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த கல்லோட எடை 250 டன். இவ்ளோ பெரிய பாறாங்கல் ஒரு சரிவான பாறையில புவியீர்ப்பு விசையை எதிர்த்து சாதாரணமா நின்னுட்டு இருக்கு அப்படின்னா அது சாதாரண விடயம் இல்ல. இந்த கல் கீழே விழுந்தா அது பெரிய ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கறதால 1908ஆம் ஆண்டு 4 யானைகளை வச்சு இந்த கல்லை இழுக்க அப்போதைய மெட்ராஸ் கவர்னர் உத்தரவிட்டிருக்காரு. ஆனா 4 யானைகள் இழுத்தும் இந்த கல் கொஞ்சம் கூட அசையல. அதனால அவங்களோட முயற்சியை அவங்க கைவிட்டுட்டாங்க. இந்த கல் எப்படி இங்க வந்தது, எவ்வளவு வருஷமா இங்க இருக்கு, எப்படி இவ்வளவு சாதாரணமா ஒரு சரிவான பாறையில நிக்குது அப்படிங்கறது எல்லாம் இன்னை வரைக்கும் ஒரு மர்மமா தான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது குறிப்பிட்ட ஒரு நாள்ல மட்டும் வேர்க்கிற முருகனோட ஒரு சிலைய பத்தி தான். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்ய அவரோட படைகளோட புறப்பட்ட போது அவரோட அன்னையான அம்பிகை அவரை ஆசீர்வதிச்சு அவருக்கு ஒரு வேல் கொடுத்து அனுப்புனாங்க அப்படிங்கிறது ஆன்மீக வரலாறு. இந்த நிகழ்வை வேல் வழங்கும் விழா அப்படின்னு கந்த சஷ்டிக்கு முதல் நாள் நாகப்பட்டினத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவுல உள்ள சிக்கல் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற முருகப்பெருமான் கோவில்ல சிறப்பா கொண்டாடுறாங்க. அப்போ முருகப்பெருமான் தன்னோட தாய்கிட்ட இருந்து வேல் வாங்குறதுக்காக வேகமா போவாரு. அந்த நேரத்துல முருகரோட சிலை வேர்க்கும். அந்த குறிப்பிட்ட ஒரு நாள்ல இங்க இருக்கிற முருகர் சிலை மட்டும் தானா எப்படி வேர்க்குது அப்படிங்கிறது இன்னும் இங்க அதிசயமா தான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது கும்பகோணத்துல இருக்க நாச்சியார் கோவில்ல கல்கருட சேவை விழா அன்னைக்கு நடக்கும் அதிசயத்தை பத்தி தான். அந்த கோவில்ல ஒரு கல் கருடன் சிலை இருக்கு. அந்த சிலையோட மொத்த வெயிட் சுமார் 4 டன் இருக்கும். மார்கழி மற்றும் பங்குனி மாதங்கள்ல இங்க கருட சேவை விழா நடைபெறும். அப்போ இங்க இருக்க கருட சிலையை தூக்கி வலம் வருவாங்க. அப்படி வலம் வரும்போது இந்த சிலையோட வெயிட் தானா அதிகரிச்சுக்கிட்டே போகும். 4 டன் எடையுள்ள இந்த சிலைய சன்னதியிலிருந்து வெறும் 4 பேர் தூக்குவாங்க. பிறகு பிரகாரத்தை சுத்தி வரும்போது வெயிட் அதிகரிக்கும். அதனால 8 பேர் தூக்குவாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் 8 16 ஆகும். சிலை வெளியே வரும்போது 32 பேர் தூக்குவாங்க. வெளியே வந்ததும் 64 பேர் தூக்குவாங்க. இப்படி தூரம் கடக்க கடக்க சிலையோட வெயிட் தானா அதிகரிச்சுக்கிட்டே போற அதிசயம் இந்த கோவில்ல நடக்குது. அதே பெருமாள் சிலை சன்னதிக்கு திரும்ப வரும்போது அந்த சிலையோட வெயிட் எந்த ரேஞ்சில அதிகரிச்சதோ அதே ரேஞ்சில கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டே வரும். கடைசியா சிலைய சன்னதியில திரும்ப வைக்கும் போது 4 பேர் தூக்குற அளவுக்கு தான் வெயிட் இருக்கும். அது இந்த கோவிலோட மிகப்பெரிய அதிசயம். இந்த அதிசயம் எப்படி நிகழுது அப்படிங்கிறது இன்னும் புரியாத புதிராதான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது ராமசேது பாலத்தை பத்தின ஒரு அதிசயம் தான். அகழ்வாராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டு ஏறத்தாழ 17 லட்சம் ஆண்டுகளுக்கு மேல இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. புராண கதைகளின்படி இந்த பாலம் அனுமன் மற்றும் அவருடைய வானர படையின் துணையினால வெறும் 5 நாட்கள்ல கட்டி முடிக்கப்பட்டது அப்படின்னும், இந்த பாலத்தை அமைக்கிறதுக்காக பலாயிரம் கற்கள்ல ராமனோட பெயரை பதிச்சு அதை கடல்ல தூக்கி போட்டப்போ ராமனோட அருளால அந்த கற்கள் மிதந்தது அப்படின்னு ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கான சயின்டிபிக் ப்ரூஃப் எதுவும் இல்லாததால இது ஒரு கற்பனை கதை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப இங்க நடக்கிற அதிசயம் என்னன்னா, ராமாயணத்துல சொல்லியிருக்க மாதிரியே இந்த கடல் பகுதியில நிறைய சின்ன சின்ன பாறாங்கற்கள் மிதந்துட்டு இருக்கு. அங்க இருக்க கற்கள் மட்டும் எப்படி தண்ணியில மிதக்குது அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியல. அது ஒரு புரியாத புதிராவே தான் இன்னும் இருக்கு. என்ன நேயர்களே, இன்னைக்கு சூப்பரான 5 மர்மமான விடயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான விடயங்களை தெரிஞ்சுக்க பயாஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.